ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். யாமிருக்க பயமேன் சொன்ன உடனேயே இது முருகப்பெருமானின் வார்த்தையாச்சே அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்களே. குமரன், வேலன், கந்தன், குகன், ஆறுமுகன், அழகன், சேயோன், மயிலோன், அப்பப்பா இன்னும் எத்தனை பேர்கள் அவனுக்கு. ஒவ்வொரு பேரையும் சொல்ல சொல்ல கண்டிப்பாக இனிக்குது இல்லையா? பெயரை சொன்னாலே இனிக்கக்கூடிய முருகனின் அவதாரம் எதுக்காக ஏற்பட்டது? சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஏற்பட்டது. சூரபத்மன் அப்படி என்னதான் வரம் வாங்கியிருந்தான்? ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத ஒருவனால் தான் தனக்கு மரணம் வரணும், அதுவும் அவன் சிவனோட அம்சமா இருக்கணும். இதுதான் அவன் வாங்கின வரம். அசுரன் எப்படி வரம் வாங்கினா என்ன? ஆண்டவனுக்கு அவனை அழிக்க தெரியாதா என்ன? எப்படி முருகன் உருவானா? யார் முருகனா வந்து பிறந்தா? சிவபெருமான் அதை எப்படி செயல்படுத்தினார் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் இந்த பதிவு. நிச்சயமாக இந்த பதிவில் பல புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். முருகனை பற்றி மட்டும் இல்லை, வள்ளி தெய்வான அவதார கதையையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிரம்மாவோட மனசிலிருந்து உதித்த மானச புத்திரர் சனத்குமாரர். பிரம்ம ஞானி, உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்று என்று உணர்ந்தவர். இப்படிப்பட்டவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் தேவ அசுர யுத்தம். அந்த யுத்தத்தில் சனத்குமாரர் தேவசேனாபதியாக இருந்து யுத்தம் செய்து அசுரர்களை சம்ஹாரம் செய்கிறார். அந்த கனவு சனத்குமாரருக்கு ஆச்சரியம் தந்தது. தனது தந்தையான பிரம்மாவிடம் போய் கனவுக்கான அர்த்தம் கேட்டார். பிரம்மா, மகனே, நீ வேதத்தை முழுதும் அறிந்தவன். அதில் வரக்கூடிய தேவாசுர யுத்தம் உன் மனசில் ஆழ பதிந்துவிட்டது. ஆகவே கனவாக வந்துள்ளது என்றார். மேலும் உனக்கு எந்த எண்ணம் உண்டானாலும் அது நிஜமாக நடந்துவிடும் என்றும் சொன்னார். அதாவது சனத்குமாரரின் எண்ணமும் வாக்கும் சத்தியமானது. அதனால் அவரின் எந்த எண்ணமும் சொல்லும் பலிக்கும் என்று விளக்கினார். விளக்கம் கேட்ட பின் சனத்குமாரர் மீண்டும் ஆத்ம ஞானத்தில் பரபிரம்மத்தை அனுபவித்துக் கொண்டு அமர்ந்து விட்டார். இப்போது சனத்குமாரர் என்ற பிரம்ம ஞானியின் கனவை உண்மையாக்க வேண்டிய பொறுப்பு ஈசனுக்கு வந்துவிட்டது. உடனே தம்பதி சமேதராய் பார்வதியுடன் சனத்குமாரரின் ஆசிரமத்துக்கு வந்துவிட்டார். சகலமும் பரபிரம்மமாக தெரிந்த சனத்குமாரருக்கு பார்வதி பரமேஸ்வரனும் தனியாக தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு அனைத்தும் பிரம்மம் என்று உணர்ந்த ஞானி அவர். இப்படி ஒரு ஞானியை கண்டு அம்மையப்பனுக்கு மிகவும் சந்தோஷம். ஆனாலும் பொய் கோபத்துடன் ஈசன், லோகத்தின் மாதா பிதாக்கள் வந்திருக்கும் போது அவமதித்து விட்டாயே, நான் சாபம் கொடுத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டார். சனத்குமாரரோ, உங்களது சாபம் என் ஆத்மாவை பாதிக்காது என்று சொல்லிவிட்டு நிச்சிந்தையாக இருந்தார்.
ஆஹா, எப்பேற்பட்ட ஞானி என்று ஈசனுக்கு சந்தோஷம். இருந்தாலும் என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். ஆனால் சனத்குமாரரோ, நிறைவாக இருக்கும் எனக்கு வேண்டும் என்ற ஆசை இல்லை. நீங்கள் தான் வரம் சாபம் என்று ஏதோ அர்த்தம் இருப்பது போல் பேசுகிறீர்கள். அதனால் உங்களுக்கு ஏதாவது வரம் வேண்டுமானால் கேளுங்கள் என்றார். ஈசனுக்கு சனத்குமாரரின் கனவை நிஜமாக்க வழி கிடைத்தது என்று மகிழ்ந்தார். இப்பேற்பட்ட மகா ஞானியாகிய நீ பிரம்மாவின் பிள்ளையாக இருக்கிறாய். அது பிரம்மா செய்த பாக்கியம். நீ அந்த பாக்கியத்தை எனக்கும் கிடைக்கும்படி செய்வாயா என்றார். ஆகா, அப்படியே உமக்கு பிள்ளையாக பிறக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார் சனத்குமாரர். ஆனால் ஒரு நிபந்தனை என்றார். என்ன என்றார் ஈசன். ஸ்ரீயின் கர்ப்பத்தில் பிறக்க தனக்கு பக்குவம் இல்லை என்று பணிவாக கூறி பார்வதியிடம் உனது கணவன் மட்டுமே என்னை ஜனிக்கச் செய்ய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். பார்வதி யோசித்தாள். இப்பேற்பட்ட பிள்ளை தனக்கும் மகனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். என்ன செய்வது? ஒரு சமயம் சிவபெருமான் பஸ்மாசுரன் என்பவனுக்கு வரம் தந்தார். அந்த அசுரன் யார் தலையில் கை வைத்தாலும் அவர் பஸ்பமாகி விடுவார். வரத்தை வாங்கிய பின் அவன் சிவபெருமானிடமே அதை சோதித்து பார்க்க வந்தான். உடனே சிவபெருமான் மறைந்து விட்டார். சிவனின் பிரிவை தாங்க முடியாத பார்வதி தேவி அப்படியே உருகி நீர்நிலையாக ஆகிவிட்டாள். அதுதான் சரவண பொய்கை. பஸ்மாசுரன் அழிவுக்கு பின் அம்பாள் தன்னுடைய திவ்ய தேகத்திற்கு திரும்பினாள். சரவண பொய்கை அப்படியே இருக்க அனுகிரகம் செய்தாள். அதனால் சரவண பொய்கை சாட்சாத் பார்வதி தேவியின் சரீரம். அது இப்போது பார்வதிக்கு நினைவுக்கு வந்தது. அதனால் மூவரும் சேர்ந்து ஒரு முடிவு செய்தார்கள். என்ன தெரியுமா? சனத்குமாரர் அடுத்த ஜென்மாவில் சிவபெருமாவின் தேஜஸாக ஜனிப்பது என்றும், பிறகு அதை அம்பாள் சரவணம் என்னும் தன் சரீரத்தில் தாங்கி சுப்பிரமணிய ரூபமாக்கி தருவது என்றும் முடிவு செய்தார்கள். அதன்படி ஈசன் பிற்பாடு தன் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளை வெளியிட்டார். அதன் உக்கிரகத்தை கங்கையாலும் தாங்க முடியவில்லை. பிரம்மா கங்கையிடம் இதை கொண்டு போய் சரவணத்தில் சேர்த்துவிடு என்று கூற கங்கை அதன்படியே செய்தாள். 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தவழ்ந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டான் முருகன். உமாதேவியார் அன்புடன் 6 குழந்தைகளையும் ஒரு சேர எடுத்து அணைக்க ஆறுமுகன் என்ற வடிவம் பெற்றான் அழகன் முருகன். எத்தனை பெயர்கள் இருந்தாலும் சடாட்சரியாக இருக்கக்கூடிய 6 எழுத்தே முருகனின் மகா மந்திரமாக இருக்கிறது. சரவணமாக இருக்கும் அன்னை பார்வதியின் மகிமை அது.
இப்படி அக்னிஸ்வரூபமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கிட்ட மூன்று சக்திகள் இருக்கு. இச்சாசக்தி வள்ளி விழைவாற்றல், கிரியாசக்தி தெய்வயானை செயலாற்றல், ஞானசக்தி வேல் அறிவாற்றல். இதில் இச்சாசக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வயானை குறித்த கதைகளை கேட்டால் திருமால் முருகனுக்கு மாமன் முறையானது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ள மறுபடியும் போகலாம். ஒரு முறை சிவபெருமானோட ஆனந்த நடனத்தில் லயிச்சு மகிழ்ந்திருந்தார் திருமால். அப்போ அவர் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகியது. திருமகளின் திருவருளோட அந்த கண்ணீர் துளிகள் இரண்டு பெண்களாக வடிவம் கொண்டது. விஷ்ணுவும் லட்சுமியும் அவர்களை தங்கள் மகள்களாக ஏற்று அமுதவல்லி, சுந்தரவல்லி என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். தந்தை திருமால் அவர்களுக்கு முருகனின் மந்திர உபதேசம் செய்து வைத்தார். அதன்படி அந்த பெண்கள் முருகனை நோக்கி தவம் செய்தனர். அதனால் மகிழ்ந்த முருகன் அவர்கள் முன் தோன்றி ஆசி அளித்து அவர்களது விருப்பப்படி அவர்களை திருமணம் செய்து கொள்வதாக வரமளித்தார். அமுதவல்லி தேவலோகத்திலும் சுந்தரவல்லி மண்ணுலகத்திலும் பிறக்கும்படி அருளினார். அதன்படி அமுதவல்லி தேவலோகத்தில் தேவயானையாகவும் சுந்தரவல்லி மண்ணுலகத்தில் வள்ளியாகவும் பிறக்கிறாங்க. முருகனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்படித்தான் திருமால் முருகனுக்கு மாமன் முறை ஆகிறாரு. முருகன் கொடுத்த வரத்தின்படி அமுதவல்லி தேவலோகத்தில் நீலோத்பல மலர் பொய்கையில் குழந்தையா தோன்றினாள். தேவேந்திரனும் இந்திராணியும் அந்த குழந்தைய கண்டெடுத்து மகளாக எடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்து வராங்க. ஆனாலும் அவங்கள விட தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஐராவதம் என்னும் யானை தெய்வ யானையை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குது. அதனால தான் தெய்வ யானை அப்படிங்கிற பேர் அமுதவல்லிக்கு வந்தது. இந்த நிலையில தான் சூரபத்மன் அப்படிங்கிற அசுரன் தேவர்கள் எல்லாரையும் அடிமைப்படுத்தி சிறைப்படுத்தி துன்புறுத்துறான். அவனை அழிக்கிறதுக்காகத்தானே முருகன் அவதாரம் பண்ணியிருக்காரு. அதனால அவரும் சூரபத்மன் கூட சண்டைக்கு போறாரு. வேல் கொண்டு அவனை வீழ்த்துறாரு. சூரபத்மனை ரெண்டு கூறாக்கி சேவலாகவும் மயிலாகவும் மாத்துறாரு. சேவலை கொடியாக கையில் ஏந்திக்கிறாரு, மயிலை வாகனமாக்கிக்கிறாரு. தேவர்களை எல்லாம் சிறையிலிருந்து விடுவிக்கிறாரு. முருகனுடைய வீரத்திற்காக தேவேந்திரன் தெய்வ யானையை முருகனுக்கு திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொடுக்கிறாரு. முருகன் தெய்வ யானையுடன் மணக்கோலத்தில் மூலவராக காட்சி தரும் ஒரே தலம் திருப்பரங்குன்றம். நிறைய கோவில்களில் கந்தசஷ்டிக்கு மறுநாள் முருகனுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. அந்த திருமண கோலத்தை தரிசிப்பவர்கள் வாழ்வில் எல்லா நன்மைகளையும் அடைவார்கள். சரி, அடுத்தது சுந்தரவல்லி வள்ளியா அவதாரம் செய்த கதையை பார்த்துடலாமா?
முருகனோட ஆணைப்படி மண்ணுலகம் வந்த சுந்தரவல்லி மலை குகை ஒன்றுல தவம் இருக்கா. அந்த பகுதியை நம்பிராஜன் அப்படிங்கிற குறவர் குல தலைவன் ஆண்டுகிட்டு வரான். அவன் குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்துல தன்னோட குலதெய்வமான முருகனை வழிபாடு செய்துகிட்டு இருந்தான். அந்த சமயத்துல அதே மலைச்சாரலில் யோகத்துல இருக்காரு திருமால். அங்க பெண் மான் வடிவில் வந்த மகாலட்சுமி அவருக்கு முன்னாடி துள்ளி துள்ளி ஓடுறா. திருமால் அந்த மானை இச்சையுடன் பார்க்கிறாரு. இத தன்னோட யோகத்தால உணர்ந்த சுந்தரவல்லி திருமாலின் கண் வழியாக புகுந்து மான் வயிற்றில் உள்ள கருவை அடைந்தாள். மான் கருவுற்று பெண் குழந்தையை ஈன்றது. அந்த பெண்மான் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழி ஒண்ணுல அந்த குழந்தைய விட்டுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் யோக நிலையை விட்டுட்டு திருமால் அங்கு வர, மகாலட்சுமியும் மான் வடிவம் நீங்கி அங்கு வர, இருவரும் குழந்தையை தழுவி மகிழ்ந்து வாழ்த்தி மறுபடியும் குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போறாங்க. குழந்தை அழுகுது. அந்த அழுகுரல் கேட்டு அங்கு வந்த நம்பிராஜன் அந்த குழந்தைய தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வள்ளி அப்படின்னு பேர் சூட்டி அன்போடு வளர்த்துக்கிட்டு வரான். வள்ளி வளர்ந்தால், பருவ வயது அடைந்தால் தன் குல வழக்கப்படி திணைப்புணம் காக்க தோழியரோடு தினமும் போவா. அதே நேரம் எப்பவும் முருகனை தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாள். இந்த நிலையில ஒரு நாள் நாரதர் முருகர்கிட்ட வந்து தணிகைக்கு அருகில வல்லை மலையில வாழ்ந்து வரக்கூடிய வள்ளியோட பெருமைகளை விவரிக்கிறாரு. வள்ளிக்கு அருள் புரிய வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு முருகப்பெருமானுக்கு புரியுது. அதனால அவர் வள்ளிமலைக்கு போறாரு. அங்கு திணைப்புணத்தில் வேடனாகவும் வேங்கை மரமாகவும் விருத்தனாகவும் வேடமிட்டு லீலைகள் செய்கிறாரு. அவர் முருகப்பெருமான் தான் அப்படின்னு தெரியாத வள்ளி மிரண்டு விலகி போக உடனே முருகன் அண்ணனாகிய விநாயகரை துணைக்கு அழைக்கிறாரு. அவர் யானை வடிவில் வந்து வள்ளியை துரத்துறாரு. யானையை கண்டு பயந்து போய் வயோதிகராக வந்த முருகனையே ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிறாங்க வள்ளி. இப்படி வள்ளியிடம் குறும்பு விளையாட்டு நடத்திய முருகன் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு. முருகன் தான் வந்தது அப்படின்னு தெரிஞ்ச வள்ளி சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருக்கும் சிறப்பாக திருமணம் நடக்குது. வள்ளல் தன்மை உடையவன் வள்ளல், அவனது மனைவி வள்ளி. அவளும் அடியார்களுக்கு அருளை வாரி வாரி வழங்கக்கூடியவள். இப்படி முருகன் வள்ளி தெய்வானையோட அருளக்கூடிய கோலத்தில் முருகனின் இடப்புறம் இருப்பவள் தெய்வயானை. கையில் கருங்குவளை, அதாவது நீலோத்பல மலர் ஏந்தியிருப்பாள். செந்நிறம் வாய்ந்தவள், தேவர் குலமாது வேழமங்கை. முருகனின் வலப்புறம் இருப்பவள் ஸ்ரீ வள்ளி, கையில் தாமரை ஏந்தியிருப்பாள். இவள் வாழைப்பூவின் நிறமுடையவள், வேடர் குலமாது வேடமங்கை.
முருகனோட அவதாரத்தில் தொடங்கி முருகனோட கல்யாணத்தில் முடிஞ்ச இந்த கதை உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை போல் மற்றொரு நல்ல பதிவோட நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே Sumathi mami stories சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.